Hi friends, welcome back to my channel Pattanathu GIRL. So இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கல்யாணம் ஆகி 4வது நாள், அதாவது Feb 14 Valentine's டே அன்றைக்கி தான் வந்து பிரியாணி சமைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஹஸ்பண்ட் ஏதோ பண்ணிட்டு இருந்தார். ஸோ அவர் சமைக்கிறத பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் என்னால் முடிஞ்ச கிளிப்ஸ் எல்லாம் எடுத்திருக்கேன்.
மம்மி சொல்லு, உன் மருமக புள்ள எனக்கு பிரியாணி செய்கிறாரு, எப்படி தோணுது? என்ன தோணுது உனக்கு?
என்ன தோணுதுன்னா நல்லா செய்வாங்க.
நல்லா செய்வான்னு தோணுதா?
ஆமாம்.
நல்லா செய்வீங்களாப்பா நீங்கள்? கீழே ரெண்டு பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, அங்கே பாருங்க. ரெண்டு சிங்கங்க.
ஃபஸ்ட்டு என்ன பண்ணார் பார்த்தீங்கன்னா, எண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயம் பச்சை மிளகாய் மட்டும் எண்ணெயில் போட்டு வதக்கிட்டு இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் வந்ததுக்கப்புறம் தக்காளி வந்து ஆட் பண்ணார். ஸோ நாங்கள் பண்ணது பார்த்தீங்கன்னா ஒரு 1 kg biryani வந்து பண்ணியிருந்தோம். இவர் பிரியாணி மாஸ்டர், சீரியஸாகவே சூப்பராக சமைப்பாங்க பிரியாணி. ஸோ எதாவது ஆர்டர் இருந்தால் கூட எடுப்பாங்க. ஸோ எனக்கு வீட்டில் வந்து ப்ரான் இருந்ததுனால சரி செய்கிறேன் நானுன்னு சொல்லிட்டு செஞ்சுட்டு இருந்தார். தக்காளியில் நல்லா வதங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய் ஸோ ஆட் பண்ணிவிட்டு அப்புறம் அந்த ஸ்டார் அனிஸ் இருக்குல்ல அதையும் ஆட் பண்ணி அதுக்கப்புறம் தான் வதக்குனாரு. ஸோ எண்ணெயிலே வந்து இவர் போட மாட்டார், இந்த தக்காளிலாம் வதக்குனதுக்கப்புறம் தான் போடுவாங்க. அது கூடயே முந்திரி பருப்பு, அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மட்டும் நிறைய போடுவாங்க பிரியாணிக்கு. ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுறணும். எதுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம தக்காளி கூட அந்த ஸ்பைசஸ் ஆட் பண்ணுறோம்னா எண்ணெயிலே போட்டு அது வந்து கொஞ்சம் கசப்பு மாதிரி தெரியும். அதனால தக்காளி போட்டதுக்கப்புறம் அந்த ஸ்பைசஸ் ஆட் பண்ணுறாங்க. அடுத்து கொத்தமல்லி, புதினா, ஸோ அதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுறணும். ஸோ அன்றைக்கி நாங்கள் பிரியாணி சமைக்கும் போது நல்லா ஃபன்னாக போச்சு, ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணி சமைச்சிட்டு இருந்தோம் நாங்கள் எல்லாருமே சேர்ந்து. அது என்னமோ ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணால் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்களும் சண்டே ஒரு நாளாச்சும் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா அதில் தனி மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் தனியாத்தூள், கரம் மசாலா, பிரியாணி மசாலா கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு எண்ணெய் பிரிஞ்சதுக்கப்புறம் ஸோ நீங்கள் சிக்கனோ இல்லை ப்ரானோ எது இருக்கோ நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த டைமில் நம்ம ஆட் பண்ணோன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த மசாலாக்குள்ளே வந்து இந்த சிக்கன் மட்டன் எது இருக்கோ நல்லா ஊறும். ஸோ அதுக்காக தான் இந்த டைமில் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுறணும். ஸோ இந்த சைட் பார்த்தீங்கன்னா பிரியாணி அரிசியும் ஊற போட்டாச்சு. ஸோ ஊறின அரிசி அப்படியே ரெண்டு வாயில போடலன்னா எப்படி, ஸோ வாயில போட்டு அப்படியே கிளம்பிட்டேன். இதில் வந்து நாங்கள் அரிசி தனியாக, அந்த சாதம் பார்த்தீங்கன்னா அரை வேக்காடு அதை வேக வச்சு தனித்தனியாக வந்து பண்ணுறோம். கிரேவி தனியாக, சாதம் தனியாக. ஸோ அந்த மாதிரி தம் பிரியாணி வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. எங்கள் அம்மா தான் பார்த்தீங்கன்னா சாப்பாடு வடிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன்னா 1 kgன்றதுனால அவருக்கு கொஞ்சம் அது வடிக்கிறதுக்கு எங்கள் வீட்டில் அது கம்ஃபர்டபுளாக இல்லை அவருக்கு ஆக்சுவலாக. ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா கிரேவி நல்லா வந்து கொதிச்சிருச்சு. இப்போ சைடில் கொஞ்சமாக ஒரு ஆஃப் லெமன் கிட்ட வந்து ஆட் பண்ணிட்டாங்க. இந்த சைடு அரிசியும் வந்து நல்லா பாயில் ஆகி சாதம் வந்து அரை வேக்காடில் இருந்தது. இப்போ இதை எடுத்து அந்த நம்ம கிரேவி பண்ணி வச்சுருக்கோம்ல அதில் மிக்ஸ் பண்ணணும். நீங்கள் இதில் இருக்கிற மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எதுவுமே இதில் வந்து ஸ்கிப் பண்ணல, எல்லாமே சொல்லிட்டேன் ஓவராலாக. ஆனால் என்னால் முழுசாக கண்டினியூஸாக வீடியோ எடுக்க முடியல, சும்மா ஒரு ஒரு கிளிப் மட்டும் தான் எடுத்திருக்கேன். ஸோ இதை வந்து மிக்ஸ் பண்ணக்கூடாது, ஏன்னா அரிசி வந்து உடஞ்சிரும். ஸோ லைட்டாக அந்த கரண்டி சைடெல்லாம் விட்டு மிக்ஸ் பண்ணி தம் போட்டு இறக்குனா பிரியாணி சூப்பராக நம்மளுக்கு ரெடி ஆயிரும். ஸோ அவ்வளோதான், நாங்கள் சாப்பிட போகிறோம். எல்லா இன்க்ரீடியன்ஸும் இதே மாதிரி வந்து யூஸ் பண்ணி செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கலாம். ஸோ thank you for வாட்சிங். பாய்.